அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ரொம்ப நாள், ஒரு 3-4 நாள் ஆயிடுச்சு இல்லையா? எஸ்என்ஆர் குரான் பார்த்து நம்ம சட்டங்கள் எல்லாத்தையும் படிச்சுட்டு வந்துட்டோமா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். எல்லாருமே அல்லாஹுக்கு நன்றி சொல்லிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்? சட்டங்கள் படிச்சிட்டோமா? அந்த சட்டங்கள் எல்லாத்தையுமே அப்படியே இங்கே ஃபாலோ பண்ணி நம்ம வந்து ஓத போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ரெடியாக இருக்கீங்களாமா? இந்த 3 லைன் மட்டும்தான் நம்ம இன்னும் பார்க்கறது இருக்குது, பேலன்ஸ் இருக்குது. இந்த 3 லைன் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ரெடியாக இருக்கீங்களா? பார்க்கலாமா? أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فهم من مغرم مثقلون. ஃபஹும் அப்படிங்கிற இடத்துல மீமே சக்கின் வந்திருக்காமா? மீமே சக்கினுக்கு அடுத்ததா மீம் வந்திருக்கு. இது என்ன சட்டம் இங்கே வருது? கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். மாஷா அல்லா, வெரி குட் வெரி குட், சூப்பராக சொல்லிட்டீங்களே, கரெக்டு தாம்மா. இங்கே வந்து இதகாமே சபவி, சுக்குன் பெற்ற மீமுக்கு அடுத்ததாக மீம் வந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல வந்து இதகாம் செஞ்சு ஓதணும். இப்போது இங்கே நம்ம என்ன செய்யணும்? ஃபஹும் மிம், இங்கே பாருங்கள், நூனே சக்கின் வந்திருக்கா? நூனே சக்கினுக்கு அடுத்ததான் வந்து மீம் வந்திருக்கு. இங்கே என்ன செய்யணும்? இதகாம் பில் குன்னா செய்யணும். இதகாம் பில் குன்னா செய்யணும். நூனே சக்கினுக்கு அப்புறமா மீம் வந்துச்சுனாக்கா மீம் வந்து இதகாம் பில் குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். மிம் மகர மிம், இங்கே அதே தான் இதகாம் பில் குன்னாவோட சட்டம். தன்மீனுக்கு அப்புறமா வந்து மீம் வந்திருக்கு. மீம் வந்து இதகாம் பில் குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். சரிங்களா மேம்? அப்போது ஃபஹும் மிம் மகர மிம் முஸ்கலூன் முஸ்கலூன் அப்படின்னு நம்ம ஓதணும். இங்கே பாருங்கள், சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன்னு வந்துச்சுன்னா அந்த எழுத்து உச்சரிப்பில் வராது. அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து தான் என்ன செய்யணும்? இங்கே கொண்டாந்து ஜாயின் பண்ணணும். அப்போது ஃபஹும் மிம் மகரமிம், இங்கே பாருங்கள், சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு தோ ஜேரோ தோ ஜப்ரோ தோ பேஷோ, அதாவது இரட்டை குறியீடுகளை வந்துச்சு அப்படின்னா அந்த இரட்டை குறியீடுகளை ஒற்றை குறியீடாக மாற்றி நம்ம ஓதணும். மகரமிம் அப்படின்னு நம்ம சொல்லணும். மகரமிம் முஸ்கலூன் க ஐயிம் மின் நபியி, நபியி அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். நிப்பாட்டுறோம்னா சரிங்களா? நபியி அப்படின்னு நம்ம இங்கே சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டணும். அது சேர்த்து ஓதுறோம்னா தான் நபியிம் அப்படின்னு நம்ம ஓதணும். ஓகேங்களா? நம்ம இங்கே நிப்பாட்ட போகிறோம். அப்போ நபி அப்படின்னு நம்ம நிப்பாட்டிடணும். இங்கே பாருங்கள், இங்கே நுனே சாக்கின் வந்திருக்கு. நுனே சாக்கின்ங்கிறது தான் மீம் வந்திருக்கு. இது இதகம் பில் குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு முக்கால மறைச்சி ஓதணும். சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன்னு வந்துச்சுன்னா இந்த எழுத்து உச்சரிப்பில் வராது. இந்த யாவை கொண்டாந்து மீமில் ஜாயின் பண்ணணும். அப்போது க ஐ இம் அப்படின்ட்டு யாவை கொண்டாந்து மீமில் ஜாயின் பண்ணி இம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து குன்னா செய்யணும். க ஐ இம் அடுத்ததான் வந்து நூனே சாக்கின் வந்திருக்கா, நூன் வந்திருக்கா. அடுத்ததா நூன் வந்துச்சுன்னா என்ன எழுத்து? இதகாம் பில் குன்னாவோட எழுத்து. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு வந்து சுக்குன்னு வந்துச்சுன்னா இந்த எழுத்து உச்சரிப்பில் வராது. அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்தை என்ன செய்யணும்? இங்கே கொண்டாந்து ஜாயின் பண்ணணும். மின் நபி அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். புரியுதுங்களாம்மா? மிர் ரப்பிர் ரஹீம். மிர் ரப்பிர் அப்படிங்கும்போது நூனே சாக்கின் வந்திருக்கா, நூனே சாக்கின்ங்கிறது ரா வந்திருக்கு. ரா வந்து இதகாம் பிலா குன்னாவோட எழுத்து. அப்போ ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி மூக்கால மறைக்காம குன்னா செய்யாமல் நம்ம இந்த இடத்துல ஓதணும். சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன் பெற்று வந்தால் அந்த எழுத்து உச்சரிப்பில் வராது. மீமை தான் என்ன செய்யணும்? கொண்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணணும். அப்போ மிர் ரப்பிர் ரஹீம், மிர் அப்படி தான் சொல்லணும். மிர் அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து இது இதகாம் பிலா குன்னாவோட எழுத்து. மிர் ரப்பிர் ரஹீம். ரப்பிர் அப்படிங்கும்போது இந்த இடத்துல தோஜேர் வந்திருக்கு, தோஜேர் ரா வந்திருக்கு. தன்வீனுடைய குறியீடுக்கு அப்புறமா ரா வந்துச்சுன்னா இது இதகாம் பிலா குன்னாவோட சட்டம். ரா வந்து இதகாம் பிலா குன்னாவோட எழுத்து. சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு வந்து தோஜேர் வந்துச்சுனாக்கா அந்த இரட்டை குறியீடை ஒற்றை குறியீடாக மாற்றி நம்ம ஓதணும். அப்போது ரப்பிர் ரஹீம் அப்படின்னு நம்ம சொல்லணும். புரியுதுங்களாமா? அலா ஹுதம் மிர் ரப்பிர் ரஹீம். அலா ஹுதம் அப்படிங்கும்போது தாலுக்கு மேலே தோ ஜபர் வந்திருக்கு, தன்வீனுடைய குறியீடு. தன்வீனுடைய குறியீடு தான் மீம் வந்துச்சுன்னா மீம் வந்து இதகாம் பில்குனாவோட எழுத்து. அப்போது ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு வந்து தோ ஜபரோ தோ ஜேரோ தோ பேஷோ வந்துச்சுன்னா அந்த இரட்டை குறியீடுல ஒற்றை குறியீடாக மாற்றி நம்ம என்ன செய்யணும்? உச்சரிக்கணும். அப்போது அலா ஹுதம் தம் தம் அப்படின்னு சொல்லும்போது தாலுக்கு மேலே ஜபர் தான் வச்சுருக்கோம். சரிங்களா? தம் மிர் ரப்பிஹிம். ஏன் தம் அப்படின்னு சொல்கிறோம்னா தன்வீனுடைய குறியீடு தான் மீம் வந்திருக்கு. மீம் வந்து இதகாம் பில்குனாவோட எழுத்து. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போ அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம். ஏன் நம்ம மிர் அப்படின்னு சொல்கிறோம்னா நூனே சாக்கினுக்கு அப்புறமா ரா வந்திருக்கு. ரா வந்து இதகாம் பிலா குன்னாவோட எழுத்து. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன்னு வந்துச்சுன்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ அதை நம்ம உச்சரிக்க கூடாது. மீமை தான் கொண்டாந்து என்ன செய்யணும்? இந்த ரால ஜாயின் பண்ணணும். ஏன் நீங்கள் வந்து எல்லா லெசன் நடத்தும் போதும் இந்த எல்லா சட்டங்களையும் எங்களுக்கு சொல்லித் தரீங்க அப்படின்னு கேட்குறது எனக்கு புரியுது. எதுக்காக நம்ம சொல்லித்தரோம்னா ஒரு விஷயத்த நம்ம ஒரு தடவை சொன்னால் வச்சுக்கோங்க, நமக்கு டக்குன்னு மனசில் பதியாது. அதுலேயும் இது வந்து அரபிக் சம்மந்தமானது, குரான் சம்மந்தமானதுங்கனால நமக்கு வந்து தாய்மொழி தமிழ் தான், அரபிக் கிடையாது இல்லையா? அப்படிங்கிறதுனால நமக்கு என்ன ஆகுதுன்னா மனசில் டக்குன்னு பதியாது எந்த ஒரு விஷயமுமே. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை திருப்பி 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 நம்ம ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு தடவை நமக்கு மனசில் பதியாக கட்டினாலும் இன்னொரு தடவை நமக்கு சொல்லும் போது மனசில் கண்டிப்பாக பதிஞ்சிரும். அப்போ நம்ம என்ன செய்வோம்? குர்ஆன் ஓதும் போது இந்த சட்டங்கள் எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம ஓதுவோம். புரியுதுங்களாமா? அதுக்காக தான் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு தடவை சொல்லி கொடுத்ததை திருப்பி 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 ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதனால யாருக்காவது போர் அடிச்சிச்சு அப்படின்னா, அதாவது நம்ம வந்து குர்ஆன் ஓதணும்னு கற்றுக்க வரவங்களுக்கு கண்டிப்பாக போர் அடிக்காது. சரிங்களா?
குர்ஆன் ஓதணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ போர் அடிக்காதுன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு போர் அடிக்குதா இல்லையாங்கிறது எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி சொல்லி கொடுக்கலாமா வேண்டாமாங்கிறது எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? இப்போ நம்ம அடுத்ததான் வந்து மிர் ரப்பிஹிம் சொல்லிட்டோமா? அடுத்ததான் மிம் மிம். இங்கே பாருங்கள், ஒரு மீமு, 2 3 4, 4 மீம் கொடுத்துருக்காங்களா? ஃபஸ்ட்டு 2 மீமுக்கு ஜேரு ஜேரு கொடுத்துருக்காங்க. அடுத்து 2 மீமுக்கு ஜபர் ஜபர் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன செய்யணும்? சத்து பெற்ற மீமை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு மீமுக்கு சுக்குன்னு வச்சுக்கணும். ரெண்டாவதாக உள்ள மீமுக்கு அங்கே என்ன ஹரக்கத்து இருக்கோ அந்த ஹரக்கத்தை அப்படியே போட்டுக்கணும். ஓகேவா? அப்போ இது எப்படி சொல்லணும்? மிம் மீ. ஓகேவா? மிம் மீ. அப்போ இங்கேயும் மீம் வருமா? மீமுக்கு சுக்குன்னு இருக்குமா? அப்போ மிம் மிம் ம. ஓகேங்களா? ஏன்னா இங்கே ஜபர் வச்சுக்கோங்க. மிம் மிம் ம இம் ம மிம் மிம் மம் ம அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? சொல்லணும். எங்க சொல்லுங்க? மிம் மிம் மம் ம. புரியுதுங்களாம்மா? ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கா? புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். மொதல் எழுத்துக்கு மொதல் மீமுக்கு சுக்குனு, ரெண்டாவது மீமுக்கு அங்கே உள்ள ஹரக்கத்து, மொதல் மீமுக்கு சுக்குனு அங்கே உள்ள ரெண்டாவது மீமுக்கு அங்கே உள்ள ஹரக்கத்து, மொதல் மீமுக்கு சுக்குனு அங்கே ரெண்டாவது மீமுக்கு அங்கே உள்ள ஹரக்கத்து. அப்போது மிம் மீ இம் ம இம் ம மிம் மிம் மம் ம அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல ஓதணும். மிம் மிம் மம் ம அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்த உச்சரிக்கணும். அடுத்ததான் உம மிம் மிம் மம் மஅக். உம மிம். இங்கேருந்து நமக்கு என்ன ஒரு சட்டம் வருது? இதகாம் பில்குனாவுடைய சட்டம் வருது. நமக்கு வந்து தன்மீன் குறியீடுக்கு அப்புறமா மீம் வந்திருக்கு. மீம் வந்து இதகாம் பில்குனாவோட எழுத்து. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் எனக்காக ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதே மாதிரி நம்ம கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ப்ளஸ் நீங்கள் வந்து நம்ம சேனலில் போடக்கூடிய அந்த தஜ்வீத் முறைப்படி ஓதக்கூடிய சட்டங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததான் நீங்கள் வந்து எனக்காக ஒரு லைக் போட்டுருங்க. சின்னதாக ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்ஸுமே எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் போடக்கூடிய இந்த வீடியோ நீங்கள் போடக்கூடிய அந்த ஒரு லைக்னால நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகும்போது கண்டிப்பாக அவங்க என்ன செய்வாங்க, இந்த வீடியோ பார்த்து நீங்கள் எப்படி பயனடைகிறீங்களோ அதே போல் அவங்களும் இந்த வீடியோ பார்த்து பயனடைவாங்க. அவங்க பயனடையும் போது அவங்க இன்ஷா அல்லாஹ் தஜ்வீத் சட்டங்கள் எல்லாம் கற்றுக்கிட்டு குர்ஆன் ஓதும் போது அதனுடைய நன்மை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஒரு பார்ட் கிடைக்கும் கண்டிப்பாக. என்ன காரணம்னா நீங்கள் போட்ட அந்த ஒரு லைக் தான் அவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ சஜெக்ஷனில் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்குது இல்லையா? அந்த மாதிரி ஒரு வாய்ப்பாக அமையும் போது அவங்க ஓதுறனால உங்களுக்கு அதனுடைய நன்மை கண்டிப்பாக கொஞ்சமாச்சும் கிடைக்கும். ஏன்னா வந்து அல்லாஹ்வுடைய மனசு ரொம்ப பெருசு, அவன் வந்து தாராள மனமுடையவன். அப்படிங்கிறனால எல்லாருக்கும் நன்மையை வந்து வாரி வாரி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். எல்லாருக்கும் நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களாம்மா? இப்போ லாஸ்ட்டாக பார்த்துலாமாம்மா? உம மிம் மிம் மம் மஅக். உம மிம் அப்படிங்கிற இடத்துல மீமே சாக்கி, மீமுக்கு கீழே தோ ஜேர் வந்திருக்கு. தன்மீனுடைய குறியீடு தான் மீம் வந்திருக்கு.
ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். நூனே சக்கின் வந்து கருத்து தான், அதுக்கடுத்து தான் மீம் வந்திருக்கு. இதுவும் நமக்கு இதகாம் பெலுகுனார் சட்டம் தான். இதுவும் இதகாம் பெலுகுனார் சட்டம் தான். ஹூம மெம் மெம் மம் மஅக். அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு உங்களுக்கு இது எல்லாமே சொல்லித்தரேன். இங்கெல்லாம் வந்து சில பல ரூல்ஸ் இருக்குது, ஃபாலோ பண்ணி ஓதணும் இன்ஷா அல்லாஹ். நான் உங்களுக்கு எல்லா சட்டங்களையும் ஒன்று ஒன்றா சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.